ஹதரத் ஈசா அலைஹி ஸலாம் உலகத்தில் வாழ்ந்த அற்புத படைப்பு ஹதரத் ஈசா அலைஹி ஸலாம் ஹதரத் ஈசா அலைஹி ஸலாம் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில் ஒவ்வொரு ஆயத்தாக ஓதி காட்டுவதற்கு நேரம் போதாது ஹதரத் ஈசா அலைஹி ஸலாம் ஒரு ஜனாசாவை பார்த்து ஏ ஜனாசாவே நீ எழும்பு என்று சொன்னால் அந்த ஜனாசா எழும்பி நிற்கும் ஒரு களி எடுத்து உருட்டி மாவை பிசைந்து அதை வீசினால் அது பறவையாக பறக்கும் எப்படியால் எப்படி நபி எப்படி அற்புதத்தின் அமைவிடம் இசலாத்துடைய முதலாவது அற்புதம் தான் கை குழந்தையாக இருக்கும் போதே பேசியவர் சூறா மரியம் அல்லா சொல்கிறேன்

நாலாவது வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து நான் எங்கே போனாலும் பாக்கியம் நிறைந்தவனாக வரகத்துடையவனாக என்னை ஆக்கி இருக்கிறான் ஐந்தாவது சொன்னார் ஐந்தாவது சொன்னார் வவுஸானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மாதும்து ஹய்யா நான் உயிரோடு வாழும் வரைக்கும் தொழுகையை விட வேண்டாம் فلسطینல இருக்குது அவங்க கபர்

فلما اتاها نودي يا موسى موسى இஸ்லாம் வாராங்க ஜோர்தான்ல இருந்து எகிப்தை நோக்கி வாராங்க வரக்கூடிய நேரத்தில் தூர் மலையில் வைத்து அல்லாஹ் கூப்பிட்டான் நூதி அயா மூசா மூசா வாங்க நெருங்கி வாங்க

அல்லாஹ் ரெண்டாவது மூசாலை சலாத்துக்கு செய்த பயான் வாக்குனு சலா தழுவி கிரீ மூசாலை சலாம் என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுவீர்களா சகோதரர்களே சகோதர்களே உலகத்தில் எதற்கும் காரணம் சொல்லலாம் எதற்கும் சாக்கு போக்கு சொல்லலாம் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா அதற்கு உடம்பில் சக்தி இருக்க வேண்டும் கையில் பணமும் இருக்க வேண்டும் கொடுக்க வேண்டுமா வசதி வாய்ப்பு இருந்தால் மாத்திரம் தான் ஜக்காத் கடமையாகும் நோன்பு பிடிக்க வேண்டுமா உடலில் ஆரோக்கியம் இருந்தால் மாத்திரம்தான் நோன்பு பிடிக்கலாம் ஆனால் சகோதரர்களே ஒருவர் முஸ்லிமாக விட முடியாது கிட்னி பெயிலியராக இருக்கலாம் தொழுகையை விட முடியாது ஹார்ட் பேஷண்டாக இருக்கலாம் தொழுகையை விட முடியாது எலும்பி நடக்க முடியாமல் இருக்கலாம் தொழுகையை விட முடியாது மூளை மூளையில கட்டி வந்திருக்கலாம் தொழுகையை விட முடியாது மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படலாம் தொழுகையை விட முடியாது சகோதரர்களே சக்கராத்து வரைக்கும் யாருக்கும் தொழுகைக்கு எந்த காரணமும் சொல்ல முடியாது